கணேசாய நமக. முருகா சரணம். அஷாட நவராத்திரி இன்று ஆரம்பம். ஆதிவராகி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிவராகி அஷ்டமி நாயகனும் அஷ்டமி நாயகியும் யுஸ்ருஷம் ரூபத்தில் தோன்றிய ஸ்ரீமத் நாராயணமூர்த்தியின் உக்கிரத்தை போன்று லட்சோப லட்ச மடங்கு உக்கிரத்துடன் தக்ஷஞ்சத்தை நியாசம் செய்யும் தாக்ஷானியை கொன்ற மகா பாதகத்தை செய்த தக்ஷ பிரஜாபதியின் ஆணவ தலையை கொய்துவிட அகோர ரூப மகா பைரவர் ஸ்ரீ கைலாசநாதன் திருமேனியிலிருந்து உற்பத்தி ஆகி வெளிவந்தார். அத்தகைய பைரவ பெருமான் தோன்றிய தினம் வியாழக்கிழமை கூடிய அஷ்டமி திதியாகும். அந்த பைரவ மூர்த்தியின் குரோத ரூபமே ஸ்ரீ வராகி தேவி ஆவாள். ஸ்ரீ பைரவ மூர்த்திக்கு அஷ்டமி வழிபாடு செய்யும் போதே வராகி தேவிக்கும் செய்தல் மங்களங்கள் உண்டாகும். செந்நிற பட்டோடு செம் புஷ்பம் சாற்றுதல் போன்றவை வராகி தேவிக்கு மிகுந்த பிரியமாகும். அவற்றை அஷ்டமியில் செய்வது மிக புண்ணியம். சக்தி பீடங்களில் ஸ்ரீ வராகி தேவி பீடமாக பூஜிக்கப்படுவது ஆனைக்காவல். ஸ்ரீ ஜம்புவின் பத்தினி திருக்கல்யாணம் காணாத நித்திய கன்னியாக நிற்கிறாள். ஸ்ரீ சக்கர தடாகமும் சிவசக்கர காதணிகளும் ஆதிசங்கரர் சாற்றுதலில் காது மடல்களிலே மின்ன நீண்ட தாவணி சீலை ரவிக்கைக்காரியாக காட்சி கொடுக்கும் ஸ்தலம் திருவானைக்காவல். வராகி தேவி மூல மந்திரம். ஓம் க்ளீம் வராகமுகி ஸ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷாய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் வராகமுகி க்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் வராகமுகி க்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. நம் குறைகளுக்கு செவிமடக்கும் தாய் வராகி வழிபாடு வீட்டிலே எளிமையாக செய்யலாம். அஷாட நவராத்திரி துவங்கும் நாள் 6/7/2024. வழிபடும் நேரம் காலை 7:50 மணி முதல் இரவு 8:30 மணிக்குள். பஞ்சமி திதி 10/7/2024 அன்று வருகிறது. அஷாட நவராத்திரி நிறைவு நாள் 15/7/2024 மாலை 5:30 மணி. 5:30 மணிக்கு மேல் வழிபாடு செய்யலாம். நன்றி. வராகி தேவியின் காயத்ரி மந்திரம். ஓம் மகிஸ்தவஜாய வித்மகே தந்தஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாத். நன்றி.